காலை டிஃபனுக்கு தேங்காய் பால் இடியாப்பம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம் வாங்க. ரெண்டு டம்ளர் பச்சரிசி மாவு, நம்ம ரைஸ் மில்லில் திரித்து வச்சுருப்போம்ல இடியாப்பத்துக்குன்னு, அந்த பச்சரிசி மாவு தான் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த மாவை ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிடுங்க. உப்பு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுங்க. தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு ஒரு ரெண்டையாக பிடிச்சி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக தான் இருக்கணும், கல் மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இட்லி சட்டியில் யோ அல்லது நான் வந்து ரைஸ் குக்கர் பாத்திரம் ஒன்று இருந்துச்சு, அதில் தான் வச்சு அவிக்க பார்த்துக்கிடுங்க. வச்சு அவிச்சு எடுத்தால் ரொம்ப மிருதுவாக அப்படி பூவாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த இடியாப்பம் ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இருந்தால் வெந்துடும். இப்போ தேங்காய் மிக்சியில் நல்லா திரித்து எடுத்துகிட்டு பால் எடுத்து வச்சுக்கிடணும். அதில் ஏலக்காவும் கொஞ்சம் ஜீனியும் போடுங்க. நான் ஜீனி போட்டேன், நீங்கள் வெல்லம் நாட்டு சக்கரை நானும் போடலாம். ஊற்றி குழந்தைகளுக்கு கொடுங்க. செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.